கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலும் உங்களோடு இணைவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். John chapter one verse twenty-six. யோவான் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார். யோவான் ஸ்நானகன் பின்னும் இந்த பரிசேயர்களுக்கு பதில் கொடுக்கும்போது என்ன சொல்றாரு? நான் ஞானஸ்தானம் உங்களுக்கு ஜலத்தினால கொடுக்கிறேன், அது மாத்திரமல்ல, நீங்கள் அறியாத, அதாவது பரிசேயர்களை பார்த்து சொல்றாரு. ஏன்னா அவர்கள் வந்து ஆண்டவருடைய வார்த்தையை மனப்பாடம் செய்து, அது மாத்திரமல்ல, அந்த வார்த்தையை போதிக்கக்கூடிய போதகர்கள். ஏன்னா பரிசேயர்கள் சொல்லும்போது இந்த நாட்கள்ல உள்ள போதகர்களோடு நாம் ஒப்பிட்டு சொல்லலாம். அப்படிப்பட்ட அவங்கள பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு அறியாத ஒருவர், நீங்கள் அறியாத ஒருவர் எங்க இருக்கிறாரு? உங்கள் நடுவிலே நிற்கிறார். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் மத்தியிலே இருக்கிறார் என்பதை இங்கு யோவான் ஸ்நானகன் அவர்களுக்கு வெளிக்காட்டுகிறார். இது எங்க இருந்து சொல்றாருன்னா, மல்கியா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து சொல்லுகிறார். அதாவது, இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவன் எனக்கு முன்பாக போய் வழியை ஆயத்தம் பண்ணுவான். யாரு? யோவான் ஸ்நானகனை குறித்து சொல்லக்கூடியது. பின்பு பாருங்க, அதனுடைய பின்பகுதி. அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதுவ தூதனுமானவர் தம்முடைய ஆலயத்துக்கு தீவிரமாய் வருவார், இதோ வருகிறார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது பரிசேயர்களுக்கு இந்த வசனம் நல்லா தெரியும். யோவான் ஸ்நானகன் சொல்லும்போது, நான் ஜலத்தினால ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், நான் தான் வழியை ஆயத்தம் பண்ண வந்தவன். ஆனா அப்பொழுது என்ன நடக்கும்? நான் வழியை ஆயத்தம் பண்ணி ஞானஸ்தானம் கொடுக்கும்போது என்ன நடக்கும்? உங்கள் மத்தியில நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதுவானவரும் ஆண்டவருடைய மேசியாவும் என்ன பண்ணுவாரு? அவர் ஆலயத்துக்கு தீவிரமாய் வருவார். அதாவது மேசியா தன்னை வெளிப்படுத்தக்கூடிய காலம் இது. அவருக்கு அந்த வழியை ஆயத்தப்படுத்தத்தான் நான் ஞானஸ்தானம் கொடுக்கிறேன். அவரு உங்கள் நடுவில் இருக்கிறாரு, ஆனா நீங்க அறியாது இருக்கிறீங்க. தெரியல, பரிசேயர்களுக்கு வந்து இது பெரிய கோபத்தை மூட்டக்கூடிய ஒரு காரியமா இருக்கும். காரணம் என்னன்னா, நீங்கள் அறியாது இருக்கிற ஒருவர்னு சொல்லும்போது அப்ப எங்களுக்கு தெரியாம எப்படி மேசியா வருவாரு? நாங்கள் எங்கள் வாழ்க்கையையே வேத வசனிப்புக்கும், அது மாத்திரமல்ல, நாங்கள் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிற காலங்களையும் யார் வர்றா யார் வரல அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிலைமையில உள்ளவங்க, எங்களுக்கே தெரியாதா அப்படின்னு அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல தான் இவர் அவர் சொல்றாரு, அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார்னு.
ஏன்னா அந்த ஆண்டவர் வந்து ஒரு சடுதியில ஒரு நேரத்துல வருவார் என்று சொல்லக்கூடியதாய். சரி, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு அவரை தெரியுமா? யார? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு தெரியுமா? ஏன் இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கிறேன்? ஏன்னா நீங்க தியான வசனம் கேட்கறீங்கனாலே நீங்க கிறிஸ்தவன், இந்த செய்தியை வந்து தினசரி கேட்கறீங்கனாலே நீங்க கிறிஸ்தவன் என்ற ஒரு அடையாளத்துல தான் இருப்பீங்க. பரிசேயர்களும் அப்படிதாங்க இருந்தாங்க. பரிசேயர்களும் தினசரி வேத வசனம் வாசிச்சாங்க, வேதத்தை போதிச்சாங்க, அந்த வேதத்தை படிப்பதற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டாங்க, ரொம்ப பக்தி வைராக்கியமா வாழ்ந்தாங்க. ஆனா ஆண்டவர் வரும்போது அவரை காண, அறிய, கண்டுகொள்ள தவறிவிட்டார்கள். இப்போ ஒருவேளை நீங்க கிறிஸ்தவன் என்று சொல்லி தியான வசனமும் கேட்கலாம், தினசரி பைபிள் வாசிக்கலாம், ச-, சபைக்கு போகலாம், காணிக்க கொடுக்கலாம், காரியங்களை செய்யலாம். ஆனா உங்களுக்கு ஆண்டவரை தெரியுமா? அவரை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? அவரோடு நீங்கள் வாழ்கிறீர்களா? இல்லை என்றால் இன்றைக்கே ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் உம்மை அறிந்து கொள்ள வேண்டும், நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நல்ல நாளிலும் உம்மை அறியாமல் யாராவது இருந்தால், ஏதோ அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்ற பெயருக்கு மாத்திரம் இல்லாதபடி ஆண்டவரே உம்மை அறிந்து கொண்டு அந்த உறவிலே பலப்பட்டு உம்முடைய பிள்ளைகள் என்கிற ஒரு அங்கீகாரத்தோடு வாழக்கூடிய ஒரு கிருபையை என் தேவன் கொடுக்க வேண்டுமாய் வேண்டுகிறேன். ஆமாண்டவரே, இது வந்து ஒரு ரிச்சுவலாகவோ ஒரு சடங்காகவோ இல்லாதபடி ஆண்டவரே ஒரு உறவின் அடிப்படையில் அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்கிற அமைப்பின் கீழ் வர, கிறிஸ்தவர்கள் என்கிற அடையாளத்தின் கீழ் அல்ல, உறவின் அடிப்படையில் வர எங்கள் தேவன் கிருபை பாராட்டுங்க. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம், அவர்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறோம். எல்லோரும் உம்மை அறிந்து கொண்டு குடும்பமாய் உம்மை ஆராதிக்கக்கூடிய ஒரு கிருபையை எங்கள் தேவன் கொடுக்க வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம். ஆமேன்.